Sindhu Bhairavi new promo பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா இருந்துட்டு நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுவுமே சொல்கிறாங்க, என்னப்பா ஸ்னேகா ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கா, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையில்லாத ஸ்னேகா பேசிகிட்டு இருப்பாங்க. எனக்கு சிவா கூட இன்னைக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும், நீங்கள் தான் அதுக்காக உதவி பண்ணணுன்றாங்க. சிவா இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினச்சி பார்க்க முடியல, சிவா இல்லைன்னா நான் உசுரோடையும் இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போவே எனக்கும் சிவாக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்றாங்க. இந்த பொண்ணு சொல்லுதில்ல, இப்போவே ஒரு மஞ்சள் கயித்தை நம்ம கட்டிட வேண்டியதான்றாங்க. அதுக்கு முதல்ல அந்த சிந்து கழுத்தில் இருக்கிற தாலி இறங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டு சிந்து ஷாக் ஆகுறாங்க. என் உசுரை கூட எடுத்துக்கோங்க, ஆனால் என் கழுத்தில் இருக்கிற தாலியை நான் கழட்ட மாட்டேன்றாங்க. இங்கே பாருப்பா, நீ அதை கழட்டி போட்டிருப்பான்வாங்க. டாக்டர் உன் கையாலே அதை கழட்டி போட்டுற எனக்கு சந்தோஷம் தான்றாங்க. ஆனால் என் கையால் நான் அதை கழட்ட மாட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. சிவா அதை கேட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. இங்கே பாருங்க, எனக்கு இந்த ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்க சுத்தமாக விருப்பம் இல்லைன்றாங்க. எனக்கு சிந்துவை தான் பிடிச்சிருக்கு, நான் இப்போ சிந்துவை தான் காதலிச்சிட்டு இருக்கான்றாங்க. அதே மீறி தேவையில்லாத பேசுனீங்க நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சிந்துவை யாருக்காகவும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, அவ என் பொண்டாட்டி அப்படின்ட்டு சிந்துவை அந்த இடத்துல எந்த அளவுக்கு காதலிக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்துகிறாங்க. சிந்து ரொம்ப ஹாப்பி. ஹாத்தோட இந்த பிரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.